தொலைநோக்கு சிந்தனையாளர் கலைஞர். என்ன இனியா, சாப்பிட்டியா? எப்படி போச்சு ஸ்கூலெல்லாம்?
ஆ ம் சூப்பராக போச்சுப்பா.
என்ன விசேஷம் இன்னைக்கு?
அப்பா, இன்னைக்கு ஸ்கூலில் வந்து பேச்சு போட்டி வச்சுருக்காங்கப்பா.
அப்படியா?
ஆ.
Very good. என்ன தலைப்பு?
தொலைநோக்கு சிந்தனையாளர் கலைஞர் அப்படின்ற தலைப்பு.
தொலைநோக்கு சிந்தனையாளர் கலைஞர், அருமையான தலைப்பு. இந்த தலைப்பில் பேசினா நிறைய பேசலாம். இருந்தாலும் நம்ம சென்னையில் இருக்கிற கலைஞருடைய சாதனைகளை நான் உங்களுக்கு நேரடியாக காட்டுறேன். அதன் பிறகு நீங்கள் பேசி ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும். ஓகேவா?
சரி, ஓகேப்பா.
Okay, all the best. தமிழ் வெல்லும் என்கின்ற வீர முழக்கத்தோடு தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காகவும் தமிழரின் முன்னேற்றத்திற்காகவும் தொண்ணூற்றி ஆறு வயது வரை ஓடி ஓடி உழைத்த இளைஞர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்களின் நினைவிடமானது வங்க கடலோரம் எதையும் தாங்கும் இதயம் என்று கூறிய அறிஞர் அண்ணா அவர்களின் நினைவிடத்திற்கு அருகே அமைந்துள்ளது. ஆம், ஓய்வெடுக்காமல் உழைத்தவர் இங்கே ஓய்வு கொண்டிருக்கிறார். கலைஞர் உலகம் என்கின்ற அருங்காட்சியகமானது மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி என்கின்ற திருக்குறளுக்கு எடுத்துக்காட்டாக மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களால் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அன்று திறந்து வைக்கப்பட்டது. திருவாரூர் மண்ணில் பிறந்து திருக்குவளையில் வளர்ந்து திருவள்ளுவரின் பெயருக்கு புகழ் சேர்க்கும் வகையில் திருக்குறளுக்கு கலைஞர் அவர்கள் விளக்க உரை எழுதினார். மேலும் கன்னியாகுமரியில் வானளவு சிலையை உருவாக்கினார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் வள்ளுவர் கோட்டத்தை உருவாக்கினார். நவீன தமிழ்நாட்டின் சிற்பியாக கலைஞர் அவர்கள் திகழ்கிறார். ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு சென்னையின் முக்கிய அடையாளமாக திகழும் அண்ணா மேம்பாலத்தை உருவாக்கினார். மேலும் மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள் எழுதிய நீராரும் கடலுடுத்த என்கின்ற பாடலை தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக பாட வேண்டும் என்று அரசாணை வெளியிட்டார். தந்தை பெரியார் வழியில், அண்ணா வழியில் சுயமரியாதை, சமத்துவம், சமூக நீதி நிலை பெறுவதற்கு சென்னையில் இயங்கிய கை ரிக்ஷாக்களை ஒழித்தார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கின்ற ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறளை மெய்ப்பிக்கும் வகையில் பெரியார் நினைவு சமத்துவபுரத்தை உருவாக்கினார். மேலும் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்கின்ற சட்டத்தை நிலைநிறுத்தி சமூக நீதி பயணத்தில் ஒரு மைல்கல்லை உருவாக்கினார். பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை, உள்ளாட்சி தேர்தலில் பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம். மேலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில முதல்வர்கள் சுதந்திர தினத்தின் போது தேசிய கொடியை ஏற்றும் உரிமையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு பெற்றுத்தந்தார். அவர் ஆற்றிய உரை பின்வருமாறு.
இந்திய பெருநாடு விடுதலை பெற்ற இந்த திருநாளில் தமிழக மக்களுக்கு என் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வீர சுதந்திரம் வேண்டி நின்று விடுதலை போரில் வீழ்ந்துபட்ட மான மறவர்களுக்கும் தியாகச் செம்மல்களுக்கும் வணக்கத்தை செலுத்துகின்றேன். மண்மீட்க எழுந்த போராட்டத்தின் முடிவில் வெற்றி களிப்புடன் விண்முட்ட பறந்து பட்டொளி வீசிடும் இந்திய தேசிய கொடியை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநிலத்தின் முதலமைச்சர்கள்தான் இந்நாளில் ஏற்றி வைக்க வேண்டும் என்று நான் எழுப்பிய உரிமை குரலை புறக்கணிக்காமல் ஒப்புதல் தந்த ஒன்றிய அரசுக்கும் இந்திய பிரதமர் இந்திரா காந்தி அம்மையாருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்ற நமது உறுதி படைத்த உள்ளத்திற்கு கிடைத்த பரிசு இதுவென எண்ணி மகிழ்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்தியாவின் டெட்ராய்ட் சென்னை என்று போற்றும் வகையில் சென்னைக்கு அருகே உள்ள ஒரகடத்தில் ஹூண்டாய் கார் தொழிற்சாலை, ரொனால்டு நிசான் கார் தொழிற்சாலை, பிஎம்டபிள்யூ கார் தொழிற்சாலை போன்ற கார் தொழிற்சாலைகளை நிறுவி லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை பெற்று தந்தார். மற்றும் சென்னை தரமணியில் டைடல் பூங்காவை உருவாக்கி தொழில் புரட்சிக்கு வித்திட்டார். கல்வி, மருத்துவம், அரசியல், தொழில் வளர்ச்சி மூலம் தமிழகத்தின் மறுமலர்ச்சிக்கு பாடுபட்ட தொலைநோக்கு சிந்தனையாளர் கலைஞர் அவர்களின் புகழ் வாழ்க.